வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindalco Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 747ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 711.7ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிவி சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 1.27ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 6 to 7% reduce ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை வந்து நம்ம குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 12.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 30.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு, ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1200 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. இப்போ நெட் ப்ராஃபிட் 4004ன்னு இருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 17.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 5.7 கிட்டக்க கம்மியாயிருக்கு, குறைஞ்சிருக்கு. ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் 76.3ன்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.38% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ்ல வந்து அவங்க வந்து 0.20% வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய ஹோல்டிங்ல இருந்து. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.55% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்டாக இருக்கக்கூடிய எம்எஃப் உடைய ஹோல்டிங் 13.7ஆ இருக்கு. இன்ஸ்டிடியூஷனுடைய ஹோல்டிங் 56.7ஆ இருக்கு. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 27.6ங்கிற லெவல்ல இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 512, fair price 931, current price 710. Fair price current ப்ரைஸோட ratio 0.76ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் நம்ம ரெசிஸ்டன்ஸாக பார்க்கறது 1 1.5, 2 2.5 அப்படின்னு பார்ப்போம். இவங்க இன்னும் 1 கூட 1 1.5 கூட இவங்க வந்து டச் பண்ணலை. ஸோ இப்போ இந்த சூழலில் 1ன்னு வந்தது அப்படின்னு சொன்னாக்க 931 அப்படிங்கிறத நம்ம வந்து ப்ரைஸாக மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். 1.25 வந்ததுன்னா 1164 அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 75.30, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 18.83ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 17.40ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 1.4 வந்து ஆவரேஜ் கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்ட்டரோடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு, வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி Q1ஓடையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் கூட இருக்கு, ஆவரேஜுக்கு ஒரு பாயிண்ட் கூட இருக்கு. அப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த இடத்துலையும் நம்ம உறுதிப்படுத்திக்க முடியுது. இவங்களுடைய எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்க்கும்போது நம்ம போன குவார்ட்டரில் நம்ம பேசுனது இப்போ இருக்கக்கூடிய S4ல வந்து அது வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மிட் பாயிண்ட்டுக்குள்ளே இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு போன குவார்ட்டரில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் இப்போவும் இது வரைக்கும் நடந்திருக்கு. இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட அந்த 705 அந்த ரேஞ்ச் கிட்டக்க இருக்கு. 705 710 ரேஞ்சு கிட்டக்க இருக்கு. இப்போ நம்மளுடைய மேத்தமேட்டிக்ஸ் பிரகாரம் இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ அப்படி உடைச்சது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்கக்கூடியது S3 785லேருந்து 804. சரி, இப்போ இதோட ரேஞ்ச் என்னன்னாக்க கீழே S4 மேலே வந்து S3 இந்த குவார்ட்டருடைய ரேஞ்சுக்குள்ளே நம்ம பார்க்குறது. S4 557லேருந்து 572, S4 S3யோட mid point 664லேருந்து 681, S3 785லேருந்து 804. Suppose இப்போ S3யை உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய வேண்டிய ப்ரைஸ் வந்து 920லேருந்து 941. இது வந்து S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு. அப்போ S2 வந்து 1069லேருந்து 1092.
சப்போஸ் ஏதாவது ஒரு காரணத்துக்காக ட்ரேடர்ஸ் கீழே கரெக்ஷன் S4க்கு கீழே பிரேக் பண்ணி கீழே கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னால் சப்போர்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது 460லேருந்து 474. நமக்கான சாத்தியக்கூறுகள் S4ல் ஆல்ரெடி சப்போர்ட் எடுத்துட்டோம். போன குவார்டர் மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டு ப்ரீவியஸ் ஹைட்டை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க S3, அதுக்கு மேலே போச்சுன்னா S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு, அதுக்கு மேலே போச்சுன்னா S2. S2ங்கிறது ஆனுவலைஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த குவார்டருக்குனாக்க S4 S3ங்கிற ரேஞ்சுக்குள்ளே இது சுற்றிக்கிட்டு இருக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.